இந்த 4 கேட்டகிரி மக்கள் கிரெடிட் கார்டு பக்கமே போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆயிரும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போல்லாம் கிரெடிட் கார்டு வாங்குறது சர்வ சாதாரணமாயிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்லேயே வந்து தினமும் கால் பண்ணி கிரெடிட் கார்டு வேணுமா வேணுமான்ட்டு மைண்ட் வாஷ் பண்ணி அவங்கள கிரெடிட் கார்டு வாங்க வச்சுருவாங்க. அவங்களும் ஆசைப்பட்டு கிரெடிட் கார்டை வாங்கி ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து தாண்டி கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து தலைவலியாக போயிடும். இந்த 4 கேட்டகிரி மக்களும் வந்து கிரெடிட் கார்டு பக்கமே போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா நீங்கள் தான் ஒரு கடனாளியாக ஆக வேண்டியது இருக்கும். நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கிரெடிட் கார்டு பக்கமே வந்து தலை வச்சு படுத்துறாதீங்க. ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னு பார்த்துடலாம். அதிக ஷாப்பிங் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு. சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் படுற பொருள் எல்லாத்தையுமே வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது கிரெடிட் கார்டு வச்சுருந்தாங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே கிரெடிட் கார்டு இருக்கிற மொத்த லிமிட்டையும் வந்து யூஸ் பண்ணி ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து பண்ணுறதுனால அவங்களுக்கு தான் வந்து வட்டி வந்து ஏறிக்கிட்டே போகும். ஸோ இதனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா பில் கட்டுறதுக்கு கூட வழி இல்லாமல் வந்து அவங்க நிற்பாங்க. அதனால் இந்த அதிகமாக ஷாப்பிங் பண்ணுற மக்கள் வந்து கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணுறதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இஎம்ஐ கட்டுற ஆட்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா லோனு, குழு லோனு, பர்சனல் லோனு இந்த மாதிரி எல்லா கடனையும் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பில்லும் கட்டிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா லோனையும் வாங்கி வச்சுட்டு ஒரு சில நேரத்தில் வந்து கட்டாமல் விட்ருவாங்க. ஸோ அப்படி கட்டாமல் விட்ற மக்கள் தயவுசெய்து இந்த கிரெடிட் கார்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்படி கிரெடிட் கார்டையும் யூஸ் பண்ணி அதுவும் ஒரு கடனாக வந்து உங்களுக்காக அதிகமாக வந்து நீங்கள் மாதம் மாதம் கடனை வந்து திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி திருப்பி செலுத்தாவிட்டால் உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இதனால் நீங்கள் ஃப்யூச்சரில் கூட லோன் அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி பேங்கில் கூட நீங்கள் லோன் கேட்டு போனால் கூட இன்று போய் நாளை வான்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த இஎம்ஐ அதிகமாக இருக்கிற மக்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மினிமம் பேமெண்ட்டு. சிலர் பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிவிட்டு மினிமம் பேமெண்ட்டு மட்டும் கட்டினா போதும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா பார்த்திங்கன்னா மீதி பேலன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபா வந்து பேலன்ஸ் இருந்தால் 6 மாதத்தில் பார்த்திங்கன்னா 15,000 ரூபாயை வந்து அது மாறிடும். அதனால் வந்து இந்த மினிமம் பேமெண்ட்டு கட்டுறதை வந்து தவிர்த்துருங்க. இந்த மாதிரி மக்கள் கூட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடன் மேலே கடன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிரெடிட் கார்டை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்ததாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கிரெடிட் கார்டை எடுத்திங்கன்னா உங்களுக்கு தான் வந்து நீங்கள் அதிகமாக கடன் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா உங்களோட சம்பளத்தை நம்பி கடன் வந்து அடிக்கிட்டே போகிறது வந்து பிற்காலத்தில் வந்து பிரச்சனையாக மாறலாம். அதே மாதிரி நான் இப்போ சொன்ன இந்த 4 கேட்டகரி மக்களும் வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறத தவிர்த்துருங்க. ஸோ அப்படி தவிர்த்துறீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஏன்னா கிரெடிட் கார்டு கடன் தான் வந்து அதிகமாக வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து போடுவாங்க, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 4 கேட்டகரி மக்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்த்துருங்க. ஸோ முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா பேங்கில் லோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க எமர்ஜென்சிக்கு. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கிரெடிட் கார்டை அவாய்ட் பண்ணுறது பெட்ரு இந்த 4 கேட்டகரி மக்கள். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் கிரியேஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.